அறுபத்தைந்து நாட்களுக்கு பிறகு பள்ளிக்கூடத்தில் வந்து தமிழ்தாய் வாழ்த்தை பாடுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பாக நின்றுகின்ற ஏஜிஎஸ் பள்ளியில் நாங்கள் அதை செய்திருக்கின்றோம் முதல் நாளே விலையில்லா பொருட்களை வணங்குவதாக இருந்தாலும் சரி அதே போன்று இங்கே நடைபெறுகின்ற இந்த ஆதார் கார்டுகளை பள்ளியிலே பதிவு செய்து அங்கே பெற்றுக்கொள்வதாக இருந்தாலும் சரி இது போன்ற பல்வேறு நிகழ்வை ஒன்றிணைத்து நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வுக்கு நான் கிளம்பி வந்து கொண்டிருக்கும் பொழுதே நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எக்ஸ் எக்ஸ்தல அந்த பதிவு என்பது இன்றைக்கு பத்தாம் தேதி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள் திறக்கப்படுகின்றதை முட்டி இன்றைக்கு அவர் சொன்ன அந்த வார்த்தை வாழ்த்து செய்தி அனைத்து மாணவ செல்வங்களையும் வருக வருக என்று வரவேற்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய மற்றொரு வேண்டுகோள் என்பது பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வருகின்ற மாணவ செல்வங்களுக்கு நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து அவருடைய மனநிலையாக இருந்தாலும் சரி அவருடைய உடல்நிலையாக இருந்தாலும் அதிகப்படியான அக்கறையை நீங்கள் செலுத்த வேண்டும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு கட்டளை கற்பித்தலை உருவாக்கி தருகின்ற ஒரு சூழ்நிலையில் அவர்களுக்கான விருப்பமான அந்த விளையாட்டிலும் அவர்களை ஈடுபடுத்தி அவர்களை ஒரு சாதனையாளராக நீங்கள் மாற்றி காட்ட வேண்டும் என்கின்ற வேண்டுகோள் கண்டிப்பாக தொடர்ந்து எப்படி எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்களோ இந்த கல்வியாண்டிலும் அதை தொடர்ந்து செய்து பல சாதனையாளர்களை உருவாக்கி தருவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு அந்த நம்பிக்கையை இந்த மேடையில் இருந்து நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு உறுதியாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் உரையாற்றி அமர்ந்திருக்கின்றான் சொன்னது போலதான் இந்த துறையினுடைய முக்கியத்துவம் இந்த துறையில் நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சி இந்த துறையினுடைய அறிவிப்புகள் இந்த அறிவிப்புகள் இன்றைக்கு எந்தெந்த அறிவிப்பு எல்லாம் செயல்பாட்டுக்கு வந்திருக்கின்றது இந்த அறிவிப்புகளை இன்னும் நாங்கள் செய்ய வேண்டும் ஆக இதையெல்லாம் இன்றைக்கு எங்களுடைய அரசு செயலருடைய தலைமையில் நடந்த அந்த கள ஆய்விலும் நாங்கள் அதை முழுமையாக எடுத்து சொல்லியிருக்கின்றோம் கண்டிப்பாக இந்த முறை கூட்டத்தொடர் இருபத்தி நாலாம் தேதி தொடங்குகிறது என்று சொல்லும்போது உறுதியாக சொல்கிறேன் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கும் நம்முடைய சமுதாயத்திற்கும் ஏற்றவாறு நல்ல நல்ல புதிய அறிவிப்புகள் கண்டிப்பாக வரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் மாணவ செல்வங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு நான் சொல்றது வேண்டுகொள்ள ஒன்றே ஒன்றுதான் நம்முடைய பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறார்கள் என்று தயவுசெய்து செய்து நீங்கள் உணர வேண்டும் பள்ளிக்கூடத்துக்கு வரும்பொழுது நம்ம கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிற அப்பா அம்மாக்கு நாம் நன்றியோடு இருக்க வேண்டும் என்று சொன்னா இந்த சமுதாயத்தில் நடமாடக்கூடிய நல்ல பிள்ளைகளாக முதல்ல இருக்க வேண்டும் மதிப்பெண் என்ன வரைக்கும் அடுத்த விதம்தான் ஆக பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு போகும்போது இந்த சமுதாயத்தில் நடமாடக்கூடிய நல்ல பிள்ளைகளாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் உங்களிடம் ஒரு துறையின் அமைச்சராக நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் இங்கே வருகை தந்திருக்கின்ற மூத்த அமைச்சர்கள் அண்ணன் தாமு அன்பரசன் போன்ற அமைச்சர்கள்லாம் இன்றைக்கு ஒவ்வொருவரும் அந்தந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற பள்ளிக்கூடங்களுக்கு தான் அதிகப்படியாக செல்கிறார்கள் பள்ளிக்கூட மாணவர்களுக்கு பள்ளிக்கூடத்திற்கு என்ன தேவை என்பதை முதன் முதலாக செஞ்சு தரணும்னு ஆசைப்படுகிறார்கள் ஆக அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அமைச்சரவை உருவாக்கி தந்திருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இதுவரைக்கும் இந்த ஆண்டு வரைக்கும் ஒதுக்கப்பட்ட நிதி என்பது பார்த்தீங்கன்னா நம்முடைய பள்ளி கல்வித்துறைக்கு மட்டுமே நான் சொல்றேன் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை ஒரு அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது இந்த நான்கு ஆண்டுகளில் என்று சொன்னால் இது இந்தியாவில் எங்கும் இல்லாத அளவிற்கு ஏனென்றால் நம் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை நீங்க தான் அடுத்த தலைவர்கள் அதனால்தான் அதிகப்படியான நிதியை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இன்றைக்கு ஒதுக்கி தந்திருக்கின்றார் ஒவ்வொரு திட்டத்தையும் நாங்கள் செயல்படுத்தும் போது அதை முதல்ல அந்த திட்டத்தை பத்தி கேட்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சராகத்தான் இப்படி திட்டம் சொல்லியிருக்கிறீர்கள் இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்தப்படும் இதுக்குன்னு எவ்வளவு நிதி ஒதுக்கப் போகிறீர்கள் இதனால் எத்தனை மாணவர்கள் பயன்பெற போகிறார்கள் எப்படிப்பட்ட மாணவர்கள் பயன்பெற போகிறார்கள் விளையாட்டுத்துறைக்கு ஏதாச்சும் முக்கியத்துவம் தருகிறீர்களா என்றெல்லாம் அவர் ஒரு தொடர்ந்து கேட்பார் இப்படி இவர்கள்லாம் சேர்ந்து சேர்ந்து இன்னைக்கு பல திட்டங்களை நாங்கள் உருவாக்கி உங்களுக்கு தருகிறோம் என்று சொல்லும்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நேற்று கூட நான் முதல் திட்டத்தின் மூலமாக இருபத்தைந்து மாணவர்கள் லண்டனுக்கு செல்கிறார்கள் என்று சொல்லும்போது நம்முடைய தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அவருடைய சிறகுகள் வெளியேட்டும் என்று இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு பதிவை செய்திருக்கிறார்கள் ஆக இப்படி ஒவ்வொரு ஆண்டும் இது போன்று நாங்கள் செய்ய போகிறோம் என்று சொல்லும் பொழுது அதற்கு முன்னோடியாக தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி நாங்களும் பல்வேறு வகையான நிலையிலே போட்டிகளை நடத்தி அதிலிருந்து ஒவ்வொரு போட்டியிலும் இருபத்தைந்து மாணவர்களை நாங்கள் தேர்வு செய்து ஒவ்வொரு ஆண்டும் ஏன் சில நேரங்கள் நானே அந்த மாணவர்களை வெளிநாட்டுக்கு அழைத்து சென்று அங்கே இருக்கின்ற கல்வி சுற்றுலா பங்கு பெறுகின்ற அந்த வாய்ப்பு ஏன் இங்கே வருகை தந்திருக்க உங்களுக்கும் இந்த ஆண்டு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையட்டும் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன் ஆக பல நேரங்களில் அரசு பள்ளியில் கிடைப்பது அரசு பள்ளிக்கு மட்டுமல்ல உதவி பெறுகின்ற பள்ளிக்கும் செல்ல வேண்டும் என்கின்ற வகையில்தான் இன்னைக்கு பல்வேறு திட்டங்களை படிப்படியாக இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் விரிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் ஆக அந்த வகையில விலையில்லா பொருட்களை வழங்குவதாக இருந்தாலும் சரி இந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த விலை இல்லா பொருட்களை வழங்குவதில் காலத்தாமதம் இருந்தது கடந்த காலம் என்று சொல்லும்போது ஏதோ அரசியல் பேச நினைக்க வேண்டாம் ஆறு மாதம் காலதாமதம் பதினோரு மாதம் காலதாமதம் பதினஞ்சு மாதம் காலதாமதம் எல்லாம் ஒவ்வொன்றாக வரும் பொழுது தமிழ்நாட்டோட முதலமைச்சர் சொன்ன இந்த காலதாமதம் இல்லாமல் நாம் எப்படி செய்யப் போகிறோம் பள்ளிக்கூடம் திறக்கும் போது எப்படி நாம் வழங்க போகிறோம் என்று சொல்லும்போது கடந்த இரண்டு ஆண்டுகளாக அது ஆறு மாத கால அப்புறம் மூணு மாத கால இன்றைக்கு இந்த ஆண்டு அதை பள்ளிக்கூடம் திறக்கும் பொழுதே அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் என்ற வகையில் இன்றைக்கு நூறு சதவீதம் இருக்கோம் என்று சொல்லும் பொழுது அதற்கு காரணக்கத்தவா இருக்கின்ற எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற அனைத்து அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் மாணவ செல்வங்கள் இன்றைக்கு முதல் நாள் எப்படி ஒரு மகிழ்ச்சியோடு நீங்க வந்திருக்கிறீர்களோ இந்த கல்வியாண்டு முடியும் பொழுதும் அதே மகிழ்ச்சியோடு பல சாதனைகளை புரியக்கூடியவர்களாக நீங்கள் விளங்க வேண்டும் உங்களுக்காக உழைப்பதற்காக உங்களுக்காக சிந்திப்பதற்காக உள்ளத்தோடு தந்தையாகவும் தாயாகவும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார் அவருடைய எண்ணத்தை அவருடைய கனவை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய முழு கவனத்தை படிப்பில் செலுத்துங்கள் இந்த வயது என்பது படிப்பு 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 என்று இருக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எப்படி சொல்கிறாரோ அதை உள்வாங்கக்கூடிய நல்ல பிள்ளைகளாக நீங்கள் இருக்க வேண்டும் அதே போன்று வருகை தந்திருக்கின்ற மாணவர் செல்வங்கள் மன்ற செயல்பாடுகளும் அதிகப்படியாக ஈடுபடுங்கள் இங்கே தமிழ் மன்றமாக இருந்தாலும் சரி அது ஈகோ கிளப்பாக இருந்தாலும் சரி இங்கே இருக்கின்ற நீங்கள் தனி கவனம் செலுத்துங்கள் ரொம்ப நாளாச்சு இந்த ஸ்கவுட் யூனிஃபார்மை பார்த்து பார்க்கும்போதே அந்த பையனை பார்க்கும்போது சல்யூட் எப்படிப்பா அடிப்பேன் சொன்னா கரெக்டாக அடிக்கிறாப்புல அதுதான் நம்முடைய பள்ளி மாணவர்கள் ஆக இந்த ஸ்கவுட் போன்றதுல என்சிசி போன்றதலையும் தயவுசெய்து நீங்கள் உங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ளுங்கள் வகுப்பறையில் நீங்கள் படிக்கிறது மட்டும் உங்களுடைய பாடம் அல்ல இது போன்ற விளையாட்டு கிரவுண்டில் நீங்கள் வந்து அந்த மைதானத்தை கற்றுத்தருவது ஒரு வகையான பாடம் தான் இந்த வகையில் அதிலும் அதிகப்படியாக கவனத்தை செலுத்துங்கள் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான இரண்டாம் பெற்றோர்கள் அவங்க என்ன அறிவுரை சொல்கிறார்களோ அதை ஏற்று உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க ஆக அந்த கண்டிப்பு இருந்தது என்று சொன்னால் ஏதோ நம்ம மேலே கோவப்படுறாங்கன்னு நினைக்காதீங்க இந்த மாதிரி நல்லது கெட்டது சொல்கிறது கூட நாளைக்கு ஆள் இல்லாமல் போயிடும் அப்படி சொல்லக்கூடிய நம்முடைய என்ன சொல்கிறார்களோ அவள் வழியில் நடந்து நல்ல பிள்ளைகளாக வர வேண்டும் நல்ல எதிர்காலம் உங்களுக்காக தமிழ்நாட்டு முதலமைச்சர் திட்டத்தின் மூலமாக காத்து கொண்டிருக்கின்றது அதை நல்ல விதத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த மகிழ்ச்சியான நாளை நம்முடைய பத்திரிகைத்துறை துறை ஊடகத்துறை சாலைக்கு நண்பர்கள் நீங்களும்